விட்டா டாப்ல போயிரும் போல இருக்கு. பயங்கரமான இன்க்ரீஸ்மெண்ட் அப்படியே போயிட்டே இருக்குது. ஓட் லிஸ்ட் பயங்கரமான ஆளா இருக்கே, எப்படி எப்படிலாம் கண்டென்ட் கொடுக்கணும், எப்படியெல்லாம் நம்ம அந்த ஒரு ப்ரொஜெக்ட்ல டிவியில தெரியணும், அந்த ஒரு கண்டென்ட் நம்ம எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது தனித்துவமா அவர் வந்துட்டு தெரிஞ்சு வச்சுட்டு வந்திருக்காப்ல நம்ம Raanav. அவர் வந்துட்டு வந்தப்ப வந்துட்டு என்னடா இப்படி பண்ணி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள்ல இருந்து எல்லாருமே உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்துட்டு பயங்கரமான ஒரு இதை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவரு தான் வந்துட்டு அங்க பயங்கரமான ஒரு கேமே வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காப்ல. எப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்ததுல இருந்து வந்துட்டு அவர் என்ன பண்ணாரு, அவர் வந்துட்டு நிறைய பேர்த்த அப்படியே இண்டிவிஜுவலா நான் காமிக்கணும், இண்டிவிஜுவலா என்ன தெரிய வைக்கணும், இண்டிவிஜுவலா நான் வந்துட்டு டீமா இருந்தாலும் நான் வந்துட்டு இண்டிவிஜுவல் தான், என் லைஃபை நான் தான் பாத்துக்க முடியும், அது மாதிரி நான் வந்துட்டு இண்டிவிஜுவலா தான் நான் காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவர் Raanav வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாப்ல. நேத்து வந்துட்டு பயங்கரமான சண்டை ஒண்ணு ஓடிச்சு. அப்போதைக்கு வந்துட்டு அப்பயே பயங்கரமான ஓட்டுல வந்துட்டு ராணுவுக்கு போயிடுச்சு. ஓகேங்களா, பயங்கரமான ஒரு பயங்கரமான ஓட்டு அந்த ஒரு சப்போர்ட் எல்லாம் வந்துட்டு ராணுவுக்கு அதிகமாகவே போயிடுச்சு. அதை பார்க்கும்போது வந்துட்டு எனக்கே ரொம்ப என்னடா தலைவன் வந்துட்டு இங்க எங்க இருந்த ஸ்டேஜ், திங்கக்கிழமெல்லாம் வந்துட்டு எங்க இருந்த ஸ்டேஜ், நீ எங்க டாப்ல கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கே தோணுது, என்னடா ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட்டுக்கு இவ்வளவு பெரிய இவ்வளவு ஓட்டா. ஆனா அந்த ஒரு அந்த ஒரு கண்டென்ட் மட்டும் அவர் கிரியேட் பண்ணாம அந்த ஒரு குரல் மட்டும் அந்த ஒரு டைம்ல வந்துட்டு குரல் மட்டும் கொடுக்காம இருந்திருந்தாருன்னா அவருக்கு வந்துட்டு இவ்வளவு ஒரு சப்போர்ட் வந்திருக்காதுன்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னைக்கு வந்துட்டு நாலாவது ப்ரோமோல வந்துட்டு பயங்கரமான ஒரு சண்டை வந்துருந்துச்சு. அது வந்துட்டு அவர் பாசிட்டிவா இருந்துச்சுன்னா இன்னும் வந்துட்டு அவருக்கு சப்போர்ட் அதிகமாக அதிகமாக இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா அந்த ஒரு சப்போர்ட் வந்துட்டு பயங்கரமா இருந்துச்சு. போன நேத்து வந்துட்டு நேத்து ஒரே நாள் அந்த ஒரு ஃபைட்டிங்க்கு அவர் வந்துட்டு எல்லாருமே ஒதுக்கப்பட்டனால அது எல்லாருமே ஒதுக்கி ஒதுக்கி டீம்ல இருக்கட்டும், எந்த ஒரு இதுலயா இருந்தாலும் பாய்ஸா இருக்கட்டும் கேர்ள்ஸா இருக்கட்டும் பேசுறதுல இருந்து எல்லாத்துலயுமே வந்துட்டு ஒதுக்கி இவன் என்ன இப்படி பண்றான், இவன் என்ன இப்படி பண்றான் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி அந்த ஒதுக்குறனால கேர்ள்ஸ் டீம் சரி பாய்ஸ் டீம் சரி அவங்கள வெறுத்து போய் Raanav வந்துட்டு எல்லாத்துக்குமே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா, அந்த மாதிரி தான் வந்துட்டு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த இதுல என்ன ஒரு ட்விஸ்ட் நடக்குதுன்னா, இரு டாப் டவுன்ல இருந்த ஓட்டு வந்துட்டு டாப்ல நிக்குது. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமாவே இருக்குது. ஏன்னா தலைவன் ஒரே கண்டென்ட்ல வந்துட்டு தலைவன் பின்னி எரிஞ்சிட்டாப்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அண்ட் இன்னைக்கு ஒரு ஃபைட்டிங் போயிருக்கு. அது வந்துட்டு அவர் பாசிட்டிவா இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு டாப்ல போறதுக்கு அதிகமான டாப்புக்கு டாப்பு போறதுக்கு அதிகமாக இருக்கு. அதே வந்து அவருக்கு நெகட்டிவா அமைஞ்சிச்சுன்னா அவர் டவுன்ல போறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஓட் லிஸ்ட் வந்துட்டு எதை பத்தி பேஸ் பண்ணி இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா full and full Raanav Raanav தான் வந்துட்டு இந்த வாரம் ஃபுல்லா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காப்ல. வேற யாருமே கண்டென்ட்ங்கிறது வரமாட்டேங்குது. ப்ரோமோலையும் சரி எதுலையா இருந்தாலும் சரி Raanav தான் கொடுத்துட்டு இருக்காப்ல. வேற எதுலயுமே கண்டென்ட் வரமாட்டேங்குது. அண்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா வந்துட்டு டாப்ல இருக்காங்க. டாப்ல இருக்கும்போது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கி டாப்ல இருக்காங்க சௌந்தர்யா. அண்ட் ஜெஃப்ரி வந்துட்டு முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காப்ல. சௌந்தர்யா எல்லாம் இந்த வாரம் எதுவுமே பண்ணல. சௌந்தர்யாவும் சரி ஜெஃப்ரியும் சரி எதுவுமே அங்க கண்டென்ட்டே நடக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் Raanav தான். Deepak வந்துட்டு இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கிட்டு நம்ம மூணாவது இடத்துல இருக்காங்க. Jackqulin வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கிட்டு நாலாவது இடத்துல இருக்காங்க. Raanav Raanav வந்துட்டு இருபத்தோராயிரம் ஓட்டு வாங்கிட்டு நம்ம அஞ்சாவது இடத்துல இருந்தாரு. அவர் வந்துட்டு கிட்டத்தட்ட அவர் வந்து லாஸ்ட்ல ஒரு பத்தாவது இடத்துல என்னமோ மேபி இருந்தாருன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இடத்துல பத்தாவது இடத்துல இருந்தாரு. இப்ப அஞ்சாவது இடத்துல அஞ்சு இடம் மாறி வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு Ranjith Ranjith வந்து பதினெட்டாயிரம் ஓட்டு வாங்கிட்டு ஆறாவது இடத்துல இருக்காங்க. அண்ட் Sathya Sathya வந்துட்டு பதின பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்கி அவங்க வந்துட்டு ஏழாவது இடத்துல இருக்காங்க. நெக்ஸ்ட் Tharshika Tharshika வந்துட்டு பதினாலாயிரம் ஓட்டு வந்து ஓட்டு வாங்கி எட்டாவது இடத்துல இருக்காங்க. SACHANA SACHANA வந்துட்டு நம்ம ஏழாயிரத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கிட்டு நம்ம ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. சிவகுமார் அஞ்சாயிரம் ஓட்டு. அப்புறம் வர்ஷினி, அவங்க எல்லாருமே அந்த அஞ்சாயிரத்து அஞ்சாயிரத்துல இருந்து நாலாயிரத்துக்குள்ள அந்த ரேஞ்சிலே இருக்காங்க. சாச்சனாவும் சரி, நம்ம சிவகுமார் அண்ட் மஞ்சரி அண்ட் ரியா இவங்க எல்லாருமே வந்துட்டு பயங்கரமான ஒரு கண்டென்ட்டே கொடுக்காத ஆளுன்னு தான் சொன்னாரு. சிவகுமார்லாம் வந்துட்டு சுத்தமா அவர் வந்துட்டு என்னத்துக்கு வந்திருக்காருன்னே அவருக்கே தெரியல. ராணுவ வந்துட்டு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, இவர் என்னத்துக்கு தான் வந்திருக்காரு, எதுக்குடா இவர் உள்ள அமைச்சுக்கிட்டு, எதுக்குடா இவங்களை வந்துட்டு வேஸ்டா வந்தது, ராணுவ வந்துட்டு வந்தது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் நிறைய பேர் பேசினதே நம்ம கேட்டிருந்தோம். நிறைய பேர் உள்ள கண்டஸ்டன்ட்டும் பேசிட்டு இருந்ததை நம்ம கேட்டிருந்தோம். அவர் நாமினேட் பண்ணதே இவன் வந்துட்டு எதுக்கு வந்தான், எதுக்கு இருக்கான், எது புரிஞ்சுக்க தெரியுதா, பிக் பாஸ் வந்துட்டு புரிஞ்சுக்க தெரியுதா அப்படிங்கிறதே தெரியல. அந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறைய பேர் கண்டஸ்டன்ட்லாம் வந்துட்டு நாமினேஷன் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு தான் நிறைய ஓட்ஸ் விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். நாமினேஷன்ல வந்துட்டு நிறைய ஆறு ஓட்ஸ் என்னமோ விழுந்துச்சு. அவர் தான் டாப்ல இருந்தாப்ல. அண்ட் இவருக்கு வந்துட்டு அந்த ஒரு முற்று இப்ப வந்துட்டு எதுக்கு தான் வந்தான் எதுக்கு தான் வந்தானே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லவும் வந்துட்டு தலைவனுக்கு வந்துட்டு ரொம்ப ட்ரிகர் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. தலைவன் வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாப்ல கேம் வந்துட்டு எப்படி ஆடணுமோ நான் அந்த ஸ்டைல ஆரம்பிச்சிடறேன், ஏன் என் லைஃப் வந்துட்டு நான் பார்க்க போறேன், நான் கேம் தான் என் கேம் தான் இனிமே பர்ஃபெக்டா விளையாட போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாப்ல. பயங்கரமா அங்கிட்டு வந்துட்டு கேம் விளையாண்டுட்டு இருக்காப்ல. இந்த வாரம் ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டென்ட்டா இருந்தாலும் சரி, ப்ரோமோ வீடியோஸ்லயும் சரி, அந்த எபிசோட்லேயே அதிகமா வர ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா Raanav. இந்த மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குரல் கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கேட்க பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அவருக்கு வந்து ஓட்டு வந்துட்டு குறையவே குறையாது. அவர் வந்துட்டு மேலும் மேலும் டாப்ல போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இதே வந்துட்டு அவர் வந்துட்டு மீடியமா டவுனா டவுனா போயிட்டு இருந்தாருன்னா, அந்த மாதிரி ஒரு அடங்கி அடங்கி போயிட்டு இருந்தாருன்னா அவருக்கு வந்து அப்படியே இருக்கிற ஒரு சோழியை முடிச்சு விட்டுருவாங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரிஞ்சு போச்சு. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய்.